வணக்கம், welcome to N C S Fashion. மூணு நாளாக வந்து லைனிங் ப்ளவுஸை எப்படி கட் பண்ணுறது, ஸ்டிச் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாலாவது நாள் கிளாஸு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன கிளாஸ்ல வந்து நெக் பீஸை வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ற வரைக்கும் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து பைப்பிங் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இது வந்து இப்படி நம்ம கட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் வந்து என்ன பண்றீங்களா, ஃபர்ஸ்ட் வந்து இப்படி ட்ரிம் பண்ணிடுங்க. இப்போ வந்து பாத்தீங்களா, இங்க பாருங்க, இந்த கிராஸ் பீஸ் வச்சிருக்கலாம். இதை மட்டும் இப்படி திருப்பிக்கோங்க. இது இப்படி திருப்பி உங்களுக்கு எவ்வளோ ஒரு திக்னஸ், எவ்வளோ மெலுசா வேணுமா இல்லை சின்னதாக வேணுமா அப்படின்ற அளவுக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து மடிச்சுக்கோங்க. இது மடிச்சு இந்த இடத்துல ஸ்டார்டிங் இங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது இந்த பீஸுக்கு இந்த பீஸுக்கு நடு சென்டர்ல ஒரு கேப் தெரியுது பாத்தீங்களா, இந்த கேப்லயே தான் ஸ்டிச்சை சுட்டு வரணும். இந்த கேப்ல ஸ்டிச்சை சுட்டுட்டு வந்தா மட்டும் தான் பைப்பிங் நல்லா அழகா உட்காரும். அதுதான் பைப்பிங் மாதிரி தெரியும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நார்மல் கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச்ச மாதிரி தெரிஞ்சிடும். ஸ்டிச்சஸ் பாருங்க, இது ரெண்டு கேப்ல இந்த அளவுக்கே கேப்லேயே விடணும். கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் விடுங்க, அப்பதான் வந்து கரெக்டாக வரும். ஃபாஸ்ட்டாக விட்டிங்கன்னா ஒன்று மேலே ஏறிடும், இல்லை கீழே இறங்கிடும். எவ்வளோ உங்களால் பொறுமையாக விட முடியுமோ அந்த அளவுக்கு பொறுமையாக விடுங்க. பாருங்க, இப்போ பார்த்தீங்களா ஸ்டிச் விட்டதே உங்களுக்கு தெரியாது. இந்த இடத்துல பாருங்க, நல்லா பாருங்க. இங்கே பாருங்க, இந்த இங்கேயும் பீஸ் இருக்கு, இங்கேயும் பீஸ் இருக்கு. இந்த இடத்துல ஸ்டிச் விட்டதே உங்களுக்கு வந்து தெரியாது. இந்த அளவுக்கு மாதிரி நீட்டாக விட்டுற மாதிரி தான் நீட்டாக இந்த பாருங்க பைப்பிங் அழகாக நீட்டாக உட்காரும். ஃபினிஷிங் பண்ணுறப்பையும் இந்த மாதிரி மடிப்பு போட்டு இப்படி கவர் அப் பண்ணி ஃபினிஷிங் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு நம்ம சிம்பிளாக டிசைனு, அதாவது அவங்களுக்கு எந்த நம்மளுக்கு வந்து எந்த ஒரு டிசைனும் நம்மளுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து மேட்ச் பண்ணி லேஸ் வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, பைப்பிங் வச்சுட்டோம் பார்த்தீங்களா, பைப்பிங் வச்சு ஒரே மாதிரி ஒரு எம்கே எந்த ஒரு டிசைன் இல்லாத மாதிரி இருக்கு. இதுக்கு வந்து பைப்பிங் வைக்கிறது. இப்போ இது வந்து பைப்பிங் வைக்கிறது எப்படின்னா, அதாவது உங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தா இங்கிருந்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தா இங்கிருந்தே வச்சுக்கோங்க. இல்லை நமக்கு தேவையில்லை அப்படின்னா இங்கிருந்தே வச்சுக்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் லேஸ் வைக்கிறது எப்படின்னா, இந்த பைப்பிங் பேக்கில் லேஸ் வைக்கிறது எப்படின்னா, இங்க பாருங்க, இந்த லேஸை வந்து இப்படி மடிச்சு இங்க, அதாவது இந்த பைப்பிங் வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இந்த பைப்பிங் இந்த கிளாத்துக்கு நடுவில் இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த பைப்பிங் தெரியணும். இதே உங்களுக்கு வந்து மல்டி கலர் புடவையா இருந்துச்சுன்னா புடவையோட கலர் இந்த பைப்பிங் வச்சுட்டு இந்த லேஸை வைக்கலாம். ஸ்டார்டிங்லேயும் ஒரு ரஃப் அடிச்சுக்கோங்க. இப்படி வர வர இங்க இந்த இடத்துல வளைவு பகுதி வருது பாத்தீங்களா, இங்க வர வர இந்த வளைவு பகுதி வரும்போது ஒரு சின்னதா இங்க ஒரு ஃபில்ட் வைக்கணும். ஏன்னா வளைவு பகுதி வர வளைவு பகுதிக்கு எல்லாமே நம்ம கிராஸ் பீஸ் வச்சுதான் தைப்போம். இது வந்து லேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா இருக்கு, அதனால வந்து சின்னதா வந்து ஃபில்ட் வைக்கணும். அந்த இடத்துல ஒரு ஃபில்ட், இங்க ஒரு ஃபில்ட், ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு ஒரு இடத்துல ஃபில்ட் வச்சுக்கோங்க. மறுபாருங்க இங்க ஒரு ஃபில்ட், ஒரு மூணு ஃபில்ட் இந்த மாதிரி அரை இன்ச்சுக்கு ஒரு இடத்துல, அரை இன்ச்சுக்கு ஒரு இடத்துல ஒரு மூணு ஃபில்ட் வைங்க. பாருங்க, இப்போ உங்களுக்கு கரெக்டா ஃபினிஷிங் எல்லாம் வரும். இப்போ இந்த அளவுக்கு இந்த இந்த சைடு பாத்தீங்களா இதே மாதிரி வச்சுட்டாங்களா பாருங்க. இந்த சைடு வந்து இப்படி ஒரு மூணு ஃபில்ட் வச்சுட்டோம். மறுபடியும் இந்த வளைவு வரும்போது அப்படிதான், இந்த வளைவு வர இடத்துல ஒரு மூணு ஃபில்ட்டு, அதாவது ஒரு அரை அரை இன்ச்சு கேப்புக்கு. இன்னும் வந்து அவ்வளோதான் வந்து ஸ்ட்ரைட்டா விடலாம். இந்த லேஸ் வைக்கிறதும் பாத்தீங்களா, ஒரு சிலர் பண்ற மிஸ்டேக் என்னன்னா, இங்க வந்து ஃபில்ட் வைக்கிறது இல்லை, இதை அப்படியே வச்சுட்டு வந்தாங்க. இப்படி அப்படியே வச்சுட்டா இந்த மாதிரி இழுத்து வச்ச மாதிரி ஆயிரும் பிளவுஸ். இப்படி எல்லாம் இழுத்த மாதிரி இருக்கக்கூடாது. இன்னொரு என்ன, நடு சென்டர்ல வந்து ஒரு ஸ்டிச்சஸே போதும், நடு சென்டர்ல மட்டும் ஸ்டிச்சஸ் விட்டுறாங்க, அந்த மாதிரி விடக்கூடாது. இந்த கார்னர்ல ஒரு ஸ்டிச், லேஸுக்கு இந்த கார்னர் ஒரு ஸ்டிச்சு, இந்த கார்னர்ல ஒரு ஸ்டிச் விட்டாதான் ஸ்ட்ராங்கா இருக்கும். இல்ல லேஸ் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து பிஞ்சிடும். ஒரே ஒரு ஸ்டிச்சஸ் விட்டீங்கன்னா லேஸ் வந்து சீக்கிரமா லைஃப் வராது, பிஞ்சிடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஸ்டிச்சஸ் விட்டுக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து வரப்ப நம்ம இந்த இது வரைக்கும் பண்ண வைக்க வேண்டியதில்லை, இந்த வரைக்கும் வைக்க வேண்டியதில்லை. இங்கேயே நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணிட்டு ஒரு சின்னதாக ஒரு ஃபோல்டு பண்ணி இப்போ ஒரு சைடு கார்னர் ஸ்டிச் விட்டுட்டுமா லேஸுக்கு. இப்போ இன்னொரு ஸ்டிச்சஸ் விட்டுரும். இப்போ வந்து பார்த்தீங்களா, முன்ன வந்து வெறும் பைப்பிங் மட்டும் வச்சப்ப ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு சிம்பிள் டிசைனாக உங்களுக்கு நீட்டாக அழகாக தெரியும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து அதிகமாக டிசைன் போட்டு பிடிக்கிறதுக்கு டிசைன் வச்சு ப்ளவுஸ் போட்டுக்கிறதுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு சிம்பிள் டிசைன் வேணுன்றவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நெக்கு பாருங்க, நெக்கு பார்க்கறதுக்கே பாத்தீங்களா, நெக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாயிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்றோம். ஸ்லீவ் அட்டாச் பண்றதுக்கு ப்ளவுஸ் இப்படி எடுத்து போட்டுக்கணும். உங்களுக்கு வந்து நான் போன டைம் ப்ளவுஸ் தைக்கும் போது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது போன அஞ்சு நாள் கிளாஸ்ல அதுலேயும் ப்ளவுஸ் தைக்கும் போது உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன் ஸ்லீவ் எப்படி அட்டாச் பண்ணணும் அப்படின்றது. பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. மெயினாக இந்த ஸ்லீவ் ஒரு ஒன்று ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்களா சொல்றதை வந்து நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்களா இந்த வளைவு, இந்த வளைவு பார்த்தீங்களா, இந்த வளைவும் இப்படி வளைவு இருக்கணும். இப்படி வச்சு பாருங்க, இப்படி வளைவா வந்து தெரியணும் ஸ்லீவு. இப்படி வச்சுட்டீங்களா இந்த ரைட் அப்படியே ரைட் சைடு எடுத்து ரைட் சைடு, லெஃப்ட் சைடு எடுத்து லெஃப்ட் சைடு வச்சுக்கணும். இப்படி நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது கன்ஃபியூஷன் ஆகாது. இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போதும் இப்போ என்ன பண்றீங்களா, இந்த ஷோல்டர் ஷோல்டர்ல இந்த சென்டர் பகுதி நம்ம வந்து அர்க்காத் பண்ணியிருக்கோம். இந்த சென்டர் பகுதி வந்து அர்க்காத் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. ஷோல்டர் மேல இந்த சென்டர் பகுதி அர்க்காத் பண்ணதை வச்சு இப்போ வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்றோம். இந்த மாதிரி ஸ்லீவ் அட்டாச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டா நீட்னஸா உட்காரும். அதனால ஸ்லீவ் மட்டும் எப்பயும் இப்படி எப்பயுமே இதே மாதிரி அட்டாச் பண்ணுங்க. பாருங்க, இந்த மாதிரி இப்படி பிசுரெல்லாம் வர்றது தான் வந்து நம்ம வந்து ஓவர்லாக் போடுவோம். ஓவர்லாக் வந்து உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க என்ன பண்றீங்க, இந்த இந்த கார்னர் இருக்கு பாத்தீங்களா, இந்த கார்னர்ல ஒரு ஒரு ஸ்டிச்சுக்கு பதிலா ஒரு ரெண்டு ஸ்டிச்சஸ் கூட விட்டுக்கோங்க. அப்பதான் இந்த பிசுரெல்லாம் வந்து வெளியில வராம இருக்கும். பாருங்க, இந்த ஷோல்டர் பாத்தீங்களா, நம்ம அந்த ஷோல்டர் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஸ்டிச்சஸ் விடுவோம். பாக்கிறதுக்கே இந்த ஷோல்டர் பாக்கிறதுக்கே எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க.
பாருங்க, ரெண்டு பக்கமும் ஸ்லீவ் அட்டாச் பண்ணி இந்த மாதிரி ஓவர்லாக் போட்டாச்சு. இன்னைக்கான கிளாஸ் முடிஞ்சிருச்சு. ஏன்னா ஒரே மட்டும் எல்லாமே நம்ம வந்து எல்லாம் ஒரே நாளா பண்ணிட்டே இருந்தோமா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும். அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கான கிளாஸ் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பைப்பிங் வைக்கிறது எப்படி, லேஸ் அட்டாச் பண்றது எப்படி, ஸ்லீவ் அட்டாச் பண்றது எப்படின்னு பார்த்துட்டோம். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் கிளா ஃபினிஷிங் எப்படி நம்ம வந்து சைடு ஜாயின் பண்ண போறோம் அப்படின்றத ஃபினிஷிங் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.